வணக்கம். ஆவணி முதல் வாரம். இந்த வாரம் சிறப்பான நாட்கள் வருது. செவ்வாய்க்கிழமை ஏகாதசி, புதன்கிழமை தேய்பிறை பிரதோஷம், வியாழக்கிழமை சிவராத்திரி, வெள்ளிக்கிழமை அமாவாசை என தொடர்ந்து இந்த வாரம் சிறப்பாக அமைகிறது. இந்த வாரம் சந்திராசனம் துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அப்புறம் நம்ம Ragasiyam Peasugirathu பாக்குற நேயர்களுக்கு ஒன்னு சொல்லணும். இப்ப எல்லாம் யாரும் புதுசா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சாலும் யூடியூப்காரங்க அதை வளர விட மாட்டாங்க. நான் போட்ட நிறைய வீடியோ எல்லாம் அது சரியில்லை, இது சரியில்லை என்று சொல்லி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நேற்று கிருஷ்ண ஜெயந்தி. நான் அதற்கு முன்னாடியே கிருஷ்ணரின் அவதாரத்தை பற்றி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுனேன். அதுல மியூசிக் சரியில்லைன்னு டெலீட் பண்ண சொல்லிட்டாங்க. மறுபடியும் கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி நேத்து நைட்டு தான் அப்லோட் பண்ணேன். அந்த வீடியோவை மேலே கார்ட்ஸ்ல, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல மற்றும் எண்ட் ஸ்கிரீன்லையும் கொடுத்திருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இவங்களுக்கு மத்தியில நம் சேனலுக்கு உங்க சப்போர்ட் தான் ரொம்ப முக்கியம். பாக்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் நாம சேனல் ரசிச்சு பாக்குறீங்க. கொஞ்சம் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்மளுக்கும் கொஞ்சம் உற்சாகமா இருக்கும். வாங்க, இந்த வாரம் ராசி பலனை பார்க்கலாம்.
உங்கள் Ragasiyam Peasugirathu.
மேஷ் ராசி அன்பர்களே, இந்த வாரம் தன லாபம் அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் லாபம் ஏற்படும். முக்கிய பொறுப்புகளில் உள்ளவர்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். பெண்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மாணவர்களுக்கு கூடுதல் வழிகாட்டுதலும் ஆலோசனையும் தேவை. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் ஏற்படும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தை வெற்றியடையும். தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் லாபம் அதிகரிக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கும் பொழுது மட்டும் கவனம் தேவை. பரிகாரம்: செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது வெற்றியை தரும். அஸ்வினி, வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் அமையும். பரணி, தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். கிருத்திகை ஓணம் பாதம், தலைமை பொறுப்பில் இருக்கும் நபர்களிடம் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ட்ரீன். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. ரிஷபராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களது தனிப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். லாபம் அதிகரிக்கும். முயற்சிகள் அனைத்தும் சிறப்பான முறையில் வெற்றியடையக்கூடிய வாரமாக அமைகிறது. இருப்பினும் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம் தேவை. வீட்டிற்காக செலவு செய்யும் சூழ்நிலை ஏற்படலாம். பெண்கள் அதிகம் முன்னேற்றம் காண்பீர்கள். மாணவ மாணவியர்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கும்.
கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புகழ் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் கட்டுப்படுவார்கள். உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் சிறப்பாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் நிச்சயம் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. தெய்வ காரியங்கள் மற்றும் சுப காரியங்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். லாபம் அதிகரிக்கும். பரிகாரம்: அருகம்புல் மாலை சாற்றி விநாயகப் பெருமானை வழிபடுவது உடல்நல பாதிப்புகளை குறைக்கும். தடைகள் அனைத்தும் நீங்கும். கிருத்திகை டோத்தை நாணம் பாதம் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ரோகிணி, உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். மிருக சீரிஷம் ஒன்றாம் பாதம் தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிகப்பு. அதிர்ஷ்ட எண் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு மற்றும் கிழக்கு. மிதுனராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்கள் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. உறவினர்கள் மற்றும் சகோதரர் வழியில் நன்மைகள் கிடைக்கும். பொதுஜன தொடர்பு அதிகரிக்கும். பெண்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் உண்டு. மாணவ மாணவியர்கள் மற்றும் கலைத்துறை சார்ந்தவர்கள் அதிக மதிப்பு மற்றும் லாபத்தை பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். இருப்பினும் செலவை கட்டுப்படுத்த வேண்டும். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். திருமணம், குழந்தை பிறப்பு மற்றும் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நடந்தேறும். வியாபாரம் மற்றும் தொழிலில் உள்ளவர்களுக்கு கடின முயற்சி மற்றும் சிறந்த திட்டங்கள் மூலம் லாபம் அடைவீர்கள். உங்கள் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். பரிகாரம்: அம்மன் அபிஷேகத்திற்கு பால் மற்றும் சந்தனம் வழங்கி வழிபடுவது சகல ஐஸ்வர்யங்களையும் தரும். மிருக சீரிஷம் பிரீங்குறி நாரம்பாதம் அனைவரிடமும் விட்டுக் கொடுத்துச் செல்வது நல்லது. திருவாதிரை, சில புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். புனர்பூசம் ஒன்று மூன்றாம் பாதம் லாபம் அதிகரிக்கும். மதிப்பு மரியாதை கூடும். அதிர்ஷ்ட நிறம் ஊதா. அதிர்ஷ்ட எண் உங் நார். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. கடகராசி அன்பர்களே, இந்த வாரம் நீங்கள் நினைக்கின்ற விஷயங்கள் அனைத்தும் வெற்றி அடையக்கூடிய வாரமாக அமைகிறது. ஆகஸ்ட் இருபதாம் நாள் சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வருவதால் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றியடையும். மாணவ மாணவியர்கள் கல்வியில் சிறந்த முறையில் தேர்ச்சி பெறுவார்கள். சுப பயணங்கள் மேற்கொள்வீர்கள். தொழில் ரீதியாக சில பெரிய செலவுகள் ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். குடும்ப உறவுகளிடையே விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. பேச்சில் கவனம் தேவை. தனவரவு சில தடைகளுக்குப் பின்தான் கிடைக்கும். இருக்கும். செலவு செய்வதில் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. சுபகாரியம் பற்றிய முயற்சிகள் சிறப்பாக கை கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். சக ஊழியர்களிடம் அனுசரித்துச் செல்வது நல்லது. பரிகாரம்: திருமகள் தாயாராம் மகாலட்சுமியை வெண்தாமரை மலர் கொண்டு பூஜிக்கும் பொழுது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மன அமைதி கிடைக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். புனர்பூசம் நானாம் பாதம் தொழில் மற்றும் உடல்நிலை ரீதியாக சிறு சிறு செலவுகள் ஏற்படலாம். பூசம், புதிய வேலைவாய்ப்பு அமையும். ஆயில்யம், நினைத்த காரியங்கள் யாவும் வெற்றியடையும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் பச்சை அதிர்ஷ்ட எண் ஐந்து ஆறு அதிர்ஷ்ட திசை கிழக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்கள் ராசி அதிபதி ராசியிலேயே சஞ்சரிப்பதால் சில முக்கிய செயல்பாடுகள் நடைபெறும். முக்கிய மாறுதல்கள் உருவாகும். இருப்பினும் சூரியன் கேதுவோடு இணையும் காரணத்தினால் நிதானம் அதிகமாக தேவைப்படுகிறது. பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை. முக்கிய பொறுப்புகளில் இருக்கும் நபர்கள், அரசு மற்றும் அரசியல் துறை சார்ந்த நபர்கள் நிதானத்தை கடைபிடிக்கும் பொழுது நிச்சயம் வெற்றி அடையலாம். குலதெய்வ வழிபாடு வெற்றியை கொடுக்கும். கணவன் மனைவி விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. பொருளாதார வரவு கணிசமாக இருக்கும். வரவு மற்றும் செலவு ரெண்டும் சமமாகவே இருக்கும். சேமிப்பு பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும். சுப நிகழ்வு முயற்சிகளில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். விநாயகரை வழிபட்டு தொடங்குவது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முயற்சிகள், முக்கிய பணிகள் மற்றும் மாறுதல்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. பரிகாரம்: அதிகாலையில் எழுந்து விநாயகப் பெருமானுக்கு மஞ்சள் நீரால் அபிஷேகம் செய்து சந்தன குங்குமம் வைத்து வழிபடுவது நல்லது. மகம், சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி அடைவீர்கள். பூரம், சிறு சிறு விரயச் செலவுகள் ஏற்படலாம். உத்திரம் ஒன்னும் பாதம், தெளிவான சிந்தனையுடன் கூடிய முயற்சி வெற்றியடையும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் பதினூ, அதிர்ஷ்ட திசை வடக்கு மற்றும் கிழக்கு. கன்னிராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கும். சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். பெண்களின் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள், குறிப்பாக முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். புத்திர பாக்கியம் தொடர்பான விஷயங்களுக்கு சாதகமான வாரம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தனலாபம் அதிகரிக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். அதே சமயம் சில விரை செலவுகளும் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆன்மீக பயணம் ஏற்படும். சுபகாரியம் பற்றிய நிகழ்வுகள் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் சிறப்பாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்பு அமையும். பரிகாரம்: ஆஞ்சநேயப் பெருமானுக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி கல்கண்டு நெய்வேத்தியம் செய்து வழிபடுவது செல்வ வளத்தை அதிகரிக்கச் செய்யும். உத்திரம் டூ ஒன் த்ரீ நாலாம் பாதம் தடை தாமதங்கள் ஏற்பட்டு மறையும். தடை தாமதங்கள் ஏற்பட்டு மறையும். அஸ்தம், சிந்தனைகள் அதிகரிக்கும். மன நிம்மதி ஏற்படும். சித்திரை ஒன்றிரண்டம் பாதம் முயற்சிகள் வெற்றியடையும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. துளாராசி அன்பர்களே, இந்த வாரத்தில் பதினெட்டாம் தேதி பிற்பகல் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிற காரணத்தினால் அன்றாட கடமைகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அதன் பின்பு முக்கிய முடிவுகள், புதிய முயற்சிகள், பணம் தொடர்பான விஷயங்கள் ஆகியவற்றை முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு இந்த வாரம் கணிசமான முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்ப உறவினர்களுடன் நீண்ட நாளாக இருந்த தவறான புரிதல்கள் சரியாகும்.
பணவரவு மிதமாக இருந்தாலும் எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். முதலீடுகள் செய்யும் முன் ஆலோசனை பெறுவது அவசியம். சிறிய அளவில் உடல் சோர்வு, தலைவலி, மன அழுத்தம் இருக்கலாம். பழைய உடல்நலப் பிரச்சினைகள் மீண்டும் வர வாய்ப்பு உள்ளது. நீண்ட நாள் நிறுத்தப்பட்ட திருமண பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்க வாய்ப்பு. ஆன்மீக நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். தொழில் துறையில் பணிச்சுமை அதிகரிக்கும். புதிய வேலை தேடும் முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. பரிகாரம்: லட்சுமி நரசிம்ம பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி பானகம் வழங்கி வழிபடும் பொழுது கடன் பிரச்சினைகள் மற்றும் உடல் நல தொந்தரவுகள் நீங்கும். தொழில் சிறப்பாக இருக்கும். சித்திரை த்ரீ ஓம் பாதம் பத்தேன் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. சுவாதி தொழில் ரீதியான பயணங்கள் மற்றும் சில முக்கிய முடிவுகளில் மாற்றங்கள் ஏற்படலாம். விசாகம் ஒன்று ட்ரும் பாதம் நினைத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். சந்திராஷ்டமம் பதினாறு பகல் முதல் பதினெட்டு பகல் வரை. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஆறு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வாரம் குடும்பத்துடன் பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். பெண்களுக்கு நல்ல முன்னேற்றம் மற்றும் மதிப்பு மரியாதை உயரும். தொலைதூர பயணங்கள் லாபத்தை தரக்கூடியதாக அமையும். மாணவ மாணவியர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். மேலும் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து உதவிகள் கிடைக்கும். வார இராசி பலனை உறவுகளிடையே இருந்த மன கசப்புகள் நீங்கும். இருப்பினும் பேச்சுவார்த்தையில் நிதானம் தேவை. பொருளாதார வரவு உங்களுக்கு ஏற்ற வகையில் இருக்கும். கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். உடல் சோர்வு அல்லது தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. சிலருக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தாமதமானாலும் வார முடிவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆன்மீக நிகழ்வுகளில் பங்கேற்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். வசயம் இடத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும்.
மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும்.
சக ஊழியர்களுடன் ஒத்துழைப்புடன் செயல்பட வேண்டும். பரிகாரம்: சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி உங்கள் பேரில் அர்ச்சனை செய்து வழிபட்டால் தடைகள் நீங்கி முன்னேற்றம் பெருகும். விசாகம் நான்காம் பாதம் பொறுப்புகள் அதிகரிக்கும். உழைப்பிற்கு ஏற்ற வெற்றி கிடைக்கும். அனுஷம் மகிழ்ச்சிகரமான வாரம். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். கேட்டை குழந்தைகளின் உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை காட்டுவீர்கள். பல பிரச்சினை குறையும். சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் பதினெட்டு பகல் முதல் இருபது மாலை வரை. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் அஞ்சு ஆறு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. தனுசு ராசி அன்பர்களே, இந்த வாரம் சிறுதூர பயணங்கள் உங்களுக்கு வெற்றியைத் தரும். மாணவ மாணவியர்கள், கல்வி மற்றும் விளையாட்டுத் துறையில் இருப்பவர்கள், கலைத்துறையில் இருப்பவர்கள் அனைவருமே முயற்சிக்கு தகுந்த சிறப்பான பலனை அடைவீர்கள். குழந்தைகளுக்காக சிறு சிறு செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பம் சார்ந்த பொருளாதார திட்டங்கள் மேலோங்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உருவாகும். உடல் நிலையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும்.
சாரு, மன அழுத்தம் ஆகியவை ஏற்பட்டு நீங்கும். சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் தாமதத்தை ஏற்படுத்தி வெற்றியை கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்கள் சிறப்பான வெற்றியை காண்பீர்கள். சீரான வளர்ச்சி இருக்கும். முதலீடு சார்ந்து முடிவெடுக்கும் பொழுது கவனம் தேவை. புதிய வேலை வாய்ப்புகள் அமைவதற்கான சூழ்நிலை ஏற்படும். பரிகாரம்: நவகிரகங்களில் வடக்கு நோக்கி வீற்றிருக்கும் குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. மூலம் புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். பூராடம் பொருளாதார முயற்சியில் வெற்றியுண்டாகும். உத்திராடம் ஒன்னம்பாதம் திட்டமிட்ட செயல்பாடுகள் வெற்றியை தரும். சந்திராஷ்டமம் இருபது முதல் இருபத்தி ஒன்று அதிகாலை வரை. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன் த்ரீ. அதிர்ஷ்ட திசை வடக்கு. மகர ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்கள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மற்றவர்கள் புகழும்படி நடந்து கொள்வீர்கள். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். அதிகார பொறுப்புகளில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். சுப காரியங்களுக்காக பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். தனவரவு மிகச் சிறப்பாக அமையும். அதே சமயம் செலவுகளை கட்டுப்படுத்துவதும் அவசியம். நீண்ட நாள் சேமிப்பு திட்டம் சார்ந்த விஷயங்களை தொடங்குவது சிறப்பு. உடல் ஆரோக்கியம், மூட்டு வலி மற்றும் உடல் சோர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தை இருக்கும். ஆன்மீக காரியங்கள் மற்றும் ஆன்மீக ரீதியான பயணங்கள் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். லாபம் அதிகரிக்கும். முதலீடு சார்ந்த விஷயங்களில் பிறரிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவது நல்லது. பரிகாரம்: மாலை நேரத்தில் பைரவர் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பான முன்னேற்றத்தை தரும். உத்ராடம் எண்டோத்தின் நான்காம் பாதம் அரசு அதிகாரிகள் மற்றும் உயர்ந்த பொறுப்புகளில் உள்ளவர்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். திருவோணம் ஏற்கனவே திட்டமிட்ட சில முடிவுகளில் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அவ்விட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் உடல்நலத்தில் கூடுதல் கவனம் தேவை. தனவரவு சிறப்பாக இருக்கும். சந்திராஷ்டமம் இருபத்தி மூன்று அதிகாலை பன்னெண்டு மணி முதல் இருபத்தி ஐந்து காலை இருபத்தி எட்டு மணி வரை. அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அதிர்ஷ்ட எண் நாறு அஞ்சு. அதிர்ஷ்ட திசை மேற்கு மற்றும் தெற்கு. கும்பராசி அன்பர்களே, இந்த வாரம் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். பல மடங்காக பலனளிக்கும். பெண்களால் ஆதாயம் உண்டு. உங்களது புத்தி கூர்மை மற்றும் திறமைக்கு பாராட்டுகள் கிடைக்கும். பெண்களுக்கு உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். மாணவ மாணவியர்கள் ஆசிரியரின் வழிகாட்டுதல் மூலம் வெற்றியடைவீர்கள். குழந்தைகள் நலனில் அதிக அக்கறை செலுத்துவீர்கள். சுப பயணங்கள் அமையும். பணவரவு சீராக இருக்கும். லாபம் அதிகரிக்கும். உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். உணவு பழக்க வழக்கங்களில் சிறு மாற்றம் செய்யும்போது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தை வெற்றியடையும். வியாபாரம் தொழில் இரண்டிலுமே கணிசமான முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பு அதிகம் உள்ளது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பரிகாரம்: நாகதேவதைக்கு நாகம் சிலை, கதம்ப மலர் சாற்றி மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடுவது சிறப்பு. அவிட்டம் த்ரீ ஃபாரம் பாதம் புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். இருந்தாலும் சரியான திட்டமிடல் அவசியம். சதயம் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பூரட்டாதி ஒன்று நூனம் பாதம் சிறுதூர பயணங்களால் லாபம் ஏற்படும். உறவுகள் மற்றும் நட்பு வட்டாரத்தினால் நன்மை உண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து. டா அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு மற்றும் வடமேற்கு. மீனராசி நேயர்களே, நினைத்த காரியங்களில் வெற்றி பெற சில சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். இருப்பினும் உங்களது கடுமையான முயற்சிகள் மூலம் அதனை வெற்றி கொள்வீர்கள். குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்பவருக்கு இது ஒரு சிறப்பான வாரமாக அமைகிறது. மேஷம் குழந்தைகளின் கல்வியில் அதிக முன்னேற்றம் காண்பீர்கள். கலைத்துறையினருக்கு அதிக புகழையும் செல்வ செழிப்பையும் தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. குடும்ப பொருளாதாரம் அதிகரிக்கும். புதிய வருமானத்திற்குரிய வாய்ப்பு கிடைக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது சிறந்தது. பயணம் ஏற்படும் போது உடல் சோர்வு சற்று அதிகரிக்கும். சுபகாரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் வெற்றியை தரும். ஆன்மீக ரீதியான சுப நிகழ்வுகள் மகிழ்ச்சியை தரும். புதிய வேலைவாய்ப்புகள் அமையும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகள் மூலமாக அனுகூலம் உண்டு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் சிறப்பான வளர்ச்சியை காண்பீர்கள். பரிகாரம்: ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது முன்னேற்றத்தை தரும். பூரட்டாதி நாலாம் பாதம் வீட்டிற்குத் தேவையான புதிய பொருட்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். உத்திரட்டாதி சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ரேவதி குழந்தைகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் தொழிலில் முன்னேற்றம் உண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் இளம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. தொம்பு. அதிர்ஷ்ட திசை மேற்கு.